பரமஹம்ச யோகானந்தர். சின்ன வயசுல இவருடைய அம்மாவும் கூட பிறந்தவங்களும் கல்கத்தாவில் இருந்தாங்க. இவரும் இவருடைய அப்பாவும் பரையில இருந்தாங்க. ஒரு நாள் அப்பா கூட தூங்கிக்கிட்டு இருக்கிறப்போ யோகானந்தருக்கு திடீர்னு தூக்கம் கலைஞ்சிருச்சு. கண்ணை திறந்து பார்த்தா அவருடைய அம்மா உருவம். உங்க அப்பாவை எழுப்பு, நீ என்னைய பார்க்கணும்னா காலையில 4 மணிக்கு கிளம்புற முதல் ரயில புடி, கல்கத்தாவுக்கு உடனே வா அப்படின்னு சொல்லி அந்த உருவம் மறைஞ்சிருச்சு. உடனே அவங்க அப்பாவை எழுப்பி நடந்த விஷயத்த சொன்னதும், இது வெறும் பிரம்ம தான். ஒருவேளை நீ சொல்ற மாதிரி கெட்ட செய்தி ஏதாச்சும் வந்துச்சுன்னா நாளைக்கு கிளம்பலாம்னு அவங்க அப்பா யோகானந்தர்கிட்ட சொன்னார். இதை கேட்ட யோகானந்தர், இப்பவே நீங்க கிளம்பாததால உங்களையே நீங்க மன்னிக்க மாட்டீங்க, நானும் உங்களை மன்னிக்க மாட்டேன்னு சொன்னாரு. மறுநாள் காலையில செய்தி வந்துச்சு. அந்த செய்தி என்னன்னா, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, உடனே வாங்க. ரெண்டு பேருமே கல்கத்தாவுக்கு கிளம்புனாங்க. வீட்டுக்கு போய் பார்க்கும்போது அவங்க அம்மா உயிரோட இல்லை. ஒருவேளை 4 மணி ரயில பிடிச்சிருந்தா அவங்க அம்மாவை உயிரோட பார்த்துருக்கலாம். கடைசி நேரத்துல கூட இருந்திருக்கலாம்.